திருப்பாவை பாசுரம் பதினான்கு உங்கள் புலக்கடை தோட்டத்து வாங்கி நீர்வாய் நிகழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின கான் செங்கல் பொடி கூரை பெண்பல்தவ தவர் தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போ தந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வார் பேசும் நங்காயந்தீராய் நாணாதாய் நாடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானே பாடலூரம் பாபாய் பொருள் எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கலி மலர்கள் மலர்ந்து விட்டன ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பட்கள் ஒளிவீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர் ஆனால் பெண்ணே சங்கம் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட நீ இன்னும் எழாமலிருக்கின்றாயே கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது வாக்கு கொடுப்பது மிக எளிது அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும் வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகின்றார்களே என ஆண்டாள் வருந்துகிறாள் நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும் சொன்னதை செய்ய வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து